உள்ளத்தின் பரிமாற்றம்தான் உங்களுக்கு முக்கியமே தவிர மனிதர்களுடன் கலந்தாடுவதற்கு மற்றபடி உங்களுடைய வார்த்தைகள், உங்களுடைய மொழி பாண்டித்யங்கள் நிச்சயமாக முக்கியமில்லை. மொழியை கொண்டு நாம் பேசுவதில்லை, கனவுலகத்தில் உணர்வை கொண்டு பேசுகின்றோம். அந்த உணர்வை கொண்டு வாழ்கின்றோம், உணர்வை கொண்டு உண்ணுகின்றோம். கைகளில் எடுத்து வாய்களில் போட்டு உண்ணக்கூடியதை எதையும் நீங்கள் பார்க்க முடியாது. உணர்வோடு நாம் ஒரு விருந்தில் கலந்து கொள்வோம் அல்லது சாப்பிட்டு வருவோம். சாப்பிடுவதை பார்க்க முடியாது. இந்த கைகள் கிடையாது. உணர்வுபூர்வமான வாழ்க்கையில் வாழும் பொழுது அந்த வாழ்க்கையில் உங்களை மிகைப்பவர் எவரும் இல்லை. இந்த உடலை தீண்டுக்கூடியவர்கள் எவரும் கிடையாது. நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையில் இந்த உணவு ஒரு மாற்றம் பெறுகிறது. உயிரோட்டம் உள்ள ஒரு உணர்வாக ஒரு மாற்றம் பெறுகிறது. உணர்வுக்கு உயிர் இல்லை, உணர்வுக்கு உருவம் இல்லை, உணர்வுக்கு உயிரை படைக்கக்கூடிய சக்தி இருக்கின்றது. உணர்வுபூர்வமாக வாழும்பொழுது பிறருடைய உருவத்தை பார்த்து நான் மயங்குவதோ, பிறருடைய வார்த்தைகளை பார்த்து நான் மயங்குவதோ, அவர்களுடைய வாழ்க்கையினுடைய கஷ்டங்களை பார்த்து நான் வேதனைப்படுவதோ ஒரு காலம் இருக்காது. அவர்களுடைய மனம் உள்ளத்தின் பக்கம் திரும்பி இருக்கிறதா என்ற ஒரு கவலை தவிர வேறு கவலை இருக்காது. நம்முடைய குடும்பத்தினர்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்துவிட்டால் கூட அவர்களை உணர்வின் பக்கம் திருப்புகின்றீர்கள், உள்ளத்தின் பக்கம் திருப்புகின்றீர்கள். நம்பிக்கை கொள். எதை நம்ப வேண்டும்? சுகமாக வேண்டும். யார் பேசுவது? உன்னுடைய உள்ளத்திலிருந்து அறிவிக்கப்படுகின்றது மனதிற்கு. அந்த உள்ளம் என்ற மகா சக்தி அடங்கியிருக்கக்கூடிய ஆற்றலின் பக்கம் நம்பிக்கை கொள். உனக்காக புதிய உயிரோட்டம் படைக்கப்படும். அங்கு நீ எப்பொழுதும் போல்தான் வாழ்ந்து கொண்டிருப்பாய், ஆனால் சுகமடைந்து கொண்டிருப்பாய். பத்தியங்களோ பரிகாரங்களோ கிடையாது. சுகம் கிடைக்கும். எப்பொழுதும் போல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது நான் உண்ணக்கூடிய உணவு உணர்வாக இருக்கின்றது. அந்த உணர்வு உள்ளத்தின் பக்கம் என்னை அதிகமாக திருப்பும், நம்பிக்கையை உறுதியாக்கி வைக்கும், நோய்கள் காணாமலாகும், வேதனைகளும் கிடையாது. உங்களுடைய வாழ்வாதாரங்களும் பெருகும். காரணம், உங்களிடமிருந்து ஒரு பொருள் வாங்குபவர் உங்களை மட்டுமே வாங்குவார், வேறு யாரிடமிருந்து வாங்க மாட்டார். அந்த ஒரு முறை ஒரு வாடிக்கையாளர் வந்தால் அடுத்த முறையும் உங்களிடம் வர தோன்றும். அப்படிப்பட்ட உணர்வோடும் உயிரோட்டத்தோடும் உங்களுடைய கைகள் கொடுக்கும்பொழுது உங்கள் கைகள் அல்ல, அது இறைவனுடைய ஆற்றல். அவர்களுக்கு நம்பிக்கையும் அதிகரிக்கும். அந்த ஆற்றலை தெளிவாக இறைவன் உணர வைப்பான். இங்கு தவிர நீங்கள் எங்கேயும் வாங்கக்கூடாது என்று. இது ஒவ்வொரு மனிதர்களும் அந்த கடைக்கு போங்க சொல்லுவாங்க, அந்த மனிதர்கள் தான் வாங்குன்னு சொல்லுவாங்க. எவ்விதமாக இவ்வாறெல்லாம் நடக்கிறது என்றால், அவர்கள் அதிகமாக உள்ளத்தின் பக்கம் திரும்பியிருக்கின்றார்கள். அதன் காரணமாக அவர்களை அதிகமாக நாட்டம் கொள்ள செய்கின்றான். உண்மையின் வெளிப்பாடு இதுதான். நம்முடைய வியாபாரம் தொடங்கவே மாட்டேன் என்கிறது. இதற்கு காரணமே நான் உள்ளத்தின் பக்கம் திரும்புவதில்லை, வேறு என்ன வழி என்று பார்க்கின்றேன். உலகத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு வழியை நான் பார்க்கின்றேன். உலகத்தில் இல்லாத ஒரு வழிமுறையை நீங்கள் அப்பொழுதும் நீங்கள் நம்புங்கள். உங்கள் இறைவனிடம் நீங்கள் திரும்ப வேண்டியவர்களாக இருக்கின்றீர்கள்.